விஜயும் விமர்சிக்கப்பட வேண்டியவர் தான். அவருடைய அரசியல் விமர்சிங்க. அணில்கள்ன்றீங்க, உங்க ஆளுங்களை ஆமக்கறீங்கன்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? இது ஒரு நாகரிகமே இல்லைங்க. அதாவது சீமானுடைய நடவடிக்கையில் சந்தேகம் எல்லாருக்கும் வர்றது காரணம் அந்த சந்திப்புக்கு பிறகு அந்த சந்திப்பு நடந்த விதம். துக்கம் விசாரிக்கிறது தமிழ்நாட்டுல எங்க போய் விசாரிப்பீங்க?
துக்க வீட்டில்.
இப்ப இவர் இறந்துருக்கிறாரு,
இப்போ ரோபோ சங்கர் சொல்றாரு,
ரோபோ சங்கர். ரோபோ சங்கர் இறந்தாருன்னா நீங்க அவர் வீட்டில் போய் துக்கம் விசாரிப்பீங்களா? ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்கிற அவருடைய சொந்தக்கார வீட்டில் போய் துக்கம் விசாரிப்பீங்களா? துக்கம் விசாரிக்கணும்னா அவருக்கு மனைவி இருக்காங்க, மகள் இருக்காங்க, அவங்கள தான் நீங்க விசாரிக்கணும்.
அவர் வீட்டுக்கு தான் போகணும்.
அதுபோல நம்ம மூக்கா முத்து மறைந்தாருன்னா உங்களுக்கு அவரு பழக்கம் இல்லாமல் இருக்கலாம். இறந்தவரோடு தொடர்பு பழக்கம் இருந்தால் தான் துக்கம் விசாரிக்கணுமா என்ன? உங்க துன்பத்தில் நாங்கள் பங்கு கொள்கிறோம், அவ்வளோதானே. சரி, பார்க்கும்போது அது எப்படிங்க ஏவா வேலு உட்காந்துட்டு இருக்கிறாரு, டெப்டி சிஎம் உட்காந்துட்டு இருக்காரு, இது வந்து ஃபிக்ஸட் அப்பாயின்மெண்ட்டு. இவங்களெல்லாம் ஏன் வர வச்சாங்கன்ற சந்தேகம் வருது. நீங்கள் சொல்றது உண்மையாக இருக்கலாம். நீங்கள் திமுகவையும் எதிர்த்து பேசுறீங்க, அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போடுறீங்க, இல்லைன்னு இல்லை. அண்ணா திமுகவை எதிர்த்து பேசுறதே கிடையாது. ஏன்? ஏன்னா அது ஆட்சியில் இல்லை.